ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு ஸ்தானம். தாய், தந்தை, அத்தை, மாமா, ஆசிரியர் இல்லையா, முதலாளி, தொழிலாளி, தொண்டன், கா எத்தனையோ ஸ்தானங்களை கொடுக்குறோம். ஆனால் உலகத்திலேயே உயர்ந்த ஸ்தானம் என்று ஒன்று சொன்னால் அது அம்மா என்ற தாய் ஸ்தானம்தான். அதற்கு ஈடான ஒரு ஸ்தானம் இந்த உலகத்தில் கிடையாது. அது ஒரு சிம்மாசனம். தாயினுடைய கருவறை ஒரு சிம்மாசனம். அதே போல நகரங்களில் சிறந்த நகரம் எது என்று சொன்னால் பேட்டை என்று சொல்வார். ஏனென்றால் அது அந்த நகரத்தின் நாடியாக இருக்கிறது. பேட்டை என்ற சொல்லுக்கு தமிழிலே சொல்கிறார்கள், அந்த அது வந்து நிறைய பொருட்களை உற்பத்தி செய்து மையமாக நாடியாக இருக்கக்கூடிய பகுதி. சரி, மாதங்களில் சிறந்தது எது என்று சொன்னால் மார்கழி என்று சொல்கிறார்கள். இத்தகைய சிறப்புகளை எல்லாம் தன்னகத்தே கொண்டு விழாக்களில் சிறந்தது எந்த விழா என்றால் பெருவிழா. அப்படியானால் ஸ்தானத்தில் சிறந்த அம்மா, நகரத்தில் சிறந்த பேட்டை, மாதங்களில் சிறந்த மார்கழி, விழாக்களில் சிறந்த பெருவிழா நம்முடைய அம்மாப்பேட்டை மார்கழி பெருவிழா. இத்தனை பெருமைகள் உங்களுக்கு தெரியாது. அதாவது இங்கே அம்மாப்பேட்டையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாது. எத்தனை பேர் என்னுடைய வெளிநாட்டு நண்பர்கள் உறவுகள் எல்லாம் இந்த அழைப்பிதழை நான் எத்தனை பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன், எத்தனை பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், அயலகத்திலே வாழ்பவர்களுடைய உள்ளத்திலெல்லாம் மார்கழி பெருவிழாவிலே கலந்து கொள்பவர்களை பற்றியும் தலைப்புகளை பற்றியும் அவர்கள் தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறார்கள். அவர்களால் இப்படி ஒரு விழா நடத்த முடியவில்லையே என்று அவர்கள் ஏக்கம் உறுகிறார்கள். இத்தனை சிறப்புகளையும் தன்னகத்தே கொண்டிருக்கிறது நம்முடைய மார்கழி பெருவிழா. குறிப்பா என்ன சொல்லலாம்னா, இந்த ஐயா மூவருக்கும் வேறு வேலையே இல்லையா? ஆயிரம் வேலைகள் உண்டு. எவ்வளவோ எத்தனையோ பணிகளை அவர்கள் செய்யக்கூடிய கால தருணத்திலும் இந்த உலகத்திலேயே மிக விலை மதிக்க முடியாதது எது தெரியுங்களா? பொன்னா, பொருளா, உயிரா என்றால் எதுவும் கிடையாது. காலம்தான் விலை மதிக்க முடியாத ஒன்று. யார் ஒருவர் மற்றவர்களுக்காக காலத்தை வழங்குகிறார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயே வள்ளல் என்று கிருபானந்த வாரியார் சுவாமி சொல்லுவார். காலத்தை மற்றவர்களுக்காக வழங்குபவர்கள். இவங்க மூணு பேரும், மாசிலாமணி ஐயா, நம்ம ராஜகோபால் ஐயா, தங்கவேல் ஐயா, இந்த முப்பது நாளும் வேற எந்த பணியும் செய்ய மாட்டாங்க. ஆமாம் தானேங்க ஐயா? ஐயாலாம் வந்து எனக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி, அம்மா மறந்துடாதீங்க, நாங்கள் மறக்க மாட்டோம். அவர் நினைவுபடுத்துவார், அம்மா வந்துருங்க. எவ்வளவு ஒரு பதவி, பணம் இந்த உலகத்தில் செல்வமும் பதவியும் வந்துட்டா முதல்ல வர வியாதி என்ன சொல்லுங்க பார்ப்போம். யாருக்காவது தெரியுமா? என்னடா இந்த அம்மா வந்தவொடனே கேள்வி கேட்குறாங்க. தலைகணம் ஒன்று. ஆ, அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாமே. பதவியும் பணமும் வந்துட்டா வர்ற வியாதி ஐயா எதோ சொல்றாரு. ஆ, என்னதுங்க? ஆணவம். தலைகணம் ஆணவம் எல்லாம் ஒன்று தான். நிறைய பேத்துக்கு நிறைய வரும். நான் ஒன்று சொல்றேன், பார்வை கோளாறு. என்ன வரும்? பார்வை கோளாறு வரும். அவங்க நம்ம கண்ணு முன்னாடியே போவாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்மக்கிட்ட கூட கடன் வாங்கியிருப்பாங்க, நாம் உதவி செஞ்சிருப்போம். ஆனால் அவர்களுக்கு கண் தெரியாது, பார்வை கோளாறு வந்துடும். பணமும் பதவியும் வந்துவிட்டால் எங்கே இவர்கள் நம்மை நாடி வந்து விடுவார்களோ என்ற கவலை வந்து அவர்களுக்கு வரும் முதல் நோய் பார்வை கோளாறு தான். ஆனால் பணம் பதவி எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு எல்லோரையும் ஒன்றாக இணைத்து சமரச சுத்த சன்மார்க்கம் போல ஒரு விழா இந்த உலகில் நடக்கிறது என்றால் அது மார்கழி பெருவிழா மட்டும்தான். நம்ம விஜயலட்சுமி ரங்கராஜ் அம்மாவுக்கு ஒரு பலமான பாராட்டுக்களை நீங்கள் எல்லாரும் தெரிவிக்கணும். அவரும் அவங்க கணவரும் வந்திருக்காங்க. ஆண்டுதோறும் ஒரு மாதம் அம்மாப்பேட்டையில் வீடு எடுத்து சென்னையிலிருந்து இங்கே வந்து வாடகைக்கு வீடெடுத்து மார்கழி பெருவிழாவை கேட்குறாங்க அப்படின்னா இதை விட பெருமை நம்முடைய விழாவிற்கு வேறு எதுவும் கொடுத்து விட முடியும். எவ்வளோ பெரிய கேட்கும்போது அப்படியே புல்லரிக்குது. நான் உள்ளூர்ல இருந்துக்கிட்டே நம்ம வர முடியலையே, நமக்கே ஒரு மாதிரி என்னால் உண்மையிலே வர முடியாததுக்கு க என்னுடைய கணவருக்கு ஒரு விபத்து நேர்ந்து விட்டது, அவரை பார்த்துக்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அதனால் ஒரு நாள் கூட வர முடியல நடுவில். ஐயாவெல்லாம் பொறுத்தருளுன்னு நான் மனப்பூர்வமாக கேட்டுக்கிறேன். அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு தலைப்பு ஒரு துளி அமுது. எல்லாருக்குமே என்னடா இந்த அம்மா ஒரு துளி அமுதுன்னு கொடுத்துருக்காங்களே, அது எதுவா இருக்கும் அப்படின்னு எனக்கே திடீர்னு அந்த தலைப்பு ஐயா கேட்டவனா தோணுச்சு, அப்படியே சொல்லிட்டேன், ஒரு துளி அமுது. அது என்ன அந்த ஒரு துளி அமுது? ஒரு துளி, இரு துளி, மூன்று துளி, நான்கு துளி, ஐந்து துளி, ஆறு துளி வரைக்கும் முக்கியமானதாக கருதுகிறார். ஒரு துளி அமுது என்று சொல்வதை தேனுக்கு ஒரு துளி மிக முக்கியமானது. ஒரு துளி, அதற்காக அது பழகாத தூரம் பயணிக்கிறது. ஒரு தேனி பழக்காத தூரம் பயணிக்கிறது ஒரே ஒரு துளி தேனை எடுப்பதற்கு.
இரண்டு துளி போலியோ சொட்டு மிக முக்கியம். இரண்டு சொட்டு போலியோ, அது இல்லைன்னா முடமாயிடுவாங்க குழந்தைங்க இல்லையா? இப்போ ஒழிச்சிட்டாங்க. ஆனால் இரண்டு சொட்டு போலியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் தேடி இதெல்லாம் கண்டுபிடிச்சேன். மூன்று துளி உயிர் அணு இல்லை என்றால் நாம் ஜனித்திருக்கவே மாட்டோம். நம்ம அத்தனை பேரும். மூன்று துளி. நான்கு துளி, ஒரு வரவேற்பிற்கு நான்கு துளி பன்னீர் தெளிக்கவில்லை என்றால் அந்த வரவேற்பே சிறந்ததாக இருக்காது. ஐந்து துளி கண்ணீர் அன்பை வெளிப்படுத்துமாம். ஐந்து துளி கண்ணீர் அன்பை வெளிப்படுத்தும். ஆறு துளி விடம் பாம்பின் உயிருக்கு முக்கியம். இவ்வளவுதான், மொத்தம் ஆறு துளி தான் கொடுத்துருக்காங்க. நான் தேடி கண்டுபிடிச்ச வகையில ஆறு துளிகளை மிக பெரிதாக எடுத்து காட்டுகிறார்கள். ஒரு துளி தேனுக்கு முக்கியம், இரண்டு துளி உயிரணு உயிர் தோன்றுவதற்கு முக்கியம், மூன்று துளி, இரண்டு துளி போலியோ சொட்டு முக்கியம், மூன்று துளி உயிரணு முக்கியம், நான்கு துளி வரவேற்பின் பன்னீர் துளிகள் முக்கியம், ஐந்து துளி கண்ணீர் துளி மிக முக்கியம் அன்பை வெளிப்படுத்த. ஆறு துளி பாம்பின் விடத்தில் இருக்கிறது. ஒரு பாம்பு கொத்துனுச்சுன்னா அந்த பாம்புக்குள்ளார இருக்கிற விஷத்தில் இருக்கக்கூடிய நீரின் அளவு ஆறு துளிகளாம். இது எவ்வளோ பெரிய விஷயம். இதை கண்டறிந்த தமிழர்களுக்கு கோடானி கோடி பாராட்டுக்களை நாம் தெரிவிக்க வேண்டும். எதை எதையோ கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆச்சரியமா இருக்கு. அப்ப ஒரு துளி அமுதம் தேன் என்று சொன்னால் அந்த ஒரு துளி அமுதத்தை பற்றி சிந்திக்கின்ற போது நிறைய செய்திகள் நமக்கு கிடைத்து கொண்டே வந்தன. அதுல அடுத்த நாளைக்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன் பாருங்க, உங்கள் காதோரம். அது அதோட தொடர்ச்சி தான் அடுத்த நாள். இந்த ஒரு துளி அமுதம் நம்முடைய இலக்கியங்கள்ல நிறைய இடத்துல அமுதம் என்ற சொல், அமிழ்தம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதுல TAMIL மொழியை அமுதம் என்று சொல்கிறார்கள். உலகத்தில் வணிக மொழி பிரெஞ்சு, வணிக மொழி ஆங்கிலம், வணிக மொழி ஆங்கிலம். உலகத்தினுடைய வேத மொழி சமஸ்கிருதம் என்று சொல்கிறார்கள். உலகத்தின் குறியீட்டு மொழி சீன மொழி. அப்படியே குறியீடு குறியீடாக தான் எழுதுவாங்க. வணிக மொழி அதாவது கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ், உலகத்தோடைய கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். உலகத்தினுடைய வேத மொழி சான்ஸ்கிரிட், வடமொழி என்று சொல்கிறார்கள். உலகத்தினுடைய குறியீட்டு மொழி எது அப்படின்னா சீன மொழி என்று சொல்கிறார். அப்படியே குறியீட்டு குறியீட்டு அப்படியே எழுதுறாங்க.
உலகத்தினுடைய கவிதை மொழி உருது என்று சொல்கிறார்கள். கவிதை மொழி உருதுல நிறைய உமர்கயாம்லாம் சிறந்த கவிதைகள் எழுதினார். உமர்கயாம் பாடலை அப்படியே மொழிபெயர்த்தார். வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை உமர்கயாம் பாடல் அப்படியே மொழிபெயர்த்தார். வெயிற்கேற்ற நிழலுண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு கையிற்கம்பன் கவியுண்டு கலசம் நிறைய மது உண்டு தெய்வ கீதம் பல உண்டு தெரிந்து பாட நீயும் உண்டு என்று உமர்கயாம் பாடல் அப்படியே மொழிபெயர்த்தார். உலகத்தினுடைய கவிதை மொழி உருது. அப்படியானால் உலகத்தினுடைய தெய்வ மொழி எது, உலகத்தினுடைய தாய் மொழி எது என்றால் அது TAMIL மொழி. தாய் மொழியும் அதுவே, தெய்வ மொழியும் அதுவே. எத்தனை சிறப்புகள் TAMIL மொழிக்கு, எத்தனை சிறப்புகள், நினைத்தே பார்க்க முடியாத சிறப்புகள் அல்லவா? நம்முடைய ஆழ்வார்கள் திருத்தமிழ் என்று சொல்கிறார்கள். TAMIL மொழிக்கு ஒரு திரு என்ற அடை, ஆமாதானங்கய்யா, தமிழை திருத்தமிழ் என்று சொல்கிறார்கள் ஆழ்வார் பெருமக்கள். அவங்க எல்லாத்திலையும் அமுதை கூட திருவமுது, உணவை திரு அமுது என்று சொல்வார்கள்.